Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம சீஸ் ரெடி பண்ண போகிறோம் வீட்டிலையே. ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் நிறைய சீஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரை லிட்டர் ஆரோக்கிய பால் எடுத்திருக்கேன். க்ரீம் மில்க் தான் எடுக்கணும் இதுக்கு. அடுப்பில் ஊற்றி பாயில், அதாவது நல்லா கொதிக்கக்கூடாது, ஹீட் ஆனால் போதும். ஜஸ்ட்டு நம்ம வந்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லெமன் சேர்த்தோம் அப்படின்னா அது வந்துட்டு பன்னீர் ஆகிடும். ஸோ நம்ம சீஸ் ரெடி பண்ணுறதுனால பால் சூடானால் மட்டும் போதும். விரலால் தொட்டு பாருங்கள், உங்கள் விரல் பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருக்கா போதும். நம்ம வந்துட்டு வினிகர் அப்படி இல்லைன்னா லெமன், நான் வந்துட்டு அரை லிட்டர் பாலுக்கு ஒரு சின்ன சைஸ் லெமன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வினிகர் சேர்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு சின்ன மூடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பால் திரிய ஆரம்பிக்குது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திரியும். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பால் வந்துட்டு இதுக்கப்புறம் நமக்கு கொதிக்கக்கூடாது. ஸோ சிம்மில் வச்சுட்டு நல்லா திரிஞ்சு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதோ பாருங்க, திரிய ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வினிகர் சேர்த்து அதை திரிய வச்சோன்னா நிறைய பன்னீர் கிடைக்கும். ஆனால் நம்ம சீஸ் பண்ணுறதுனால இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பால் திரிஞ்சு வந்துருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக ஆற வச்சிடலாம். நம்ம வந்துட்டு இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுக்க போகிறோம். இதோ பாருங்க, எல்லாமே திரிஞ்சு தண்ணி தனியாக, நமக்கு சீஸ் தனியாக வந்துருச்சு. இதை எப்படி இப்போ செட் பண்ணுறது layer லேயரான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நான் வந்துட்டு இன்றைக்கி ரேஷன் கடை வேட்டி இருக்கும் இல்லையா, அந்த துணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு வடிகட்டி அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி க்ளீன் கிளாத்ஸ் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் அந்த சீஸ் வந்து இதில் வடிகட்டிக்கிறேன். இந்த தண்ணியை நம்ம தனியாக புழிஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணியை ஊற்றிடக்கூடாது, இதை வச்சு தான் நம்ம சீஸ் செட் பண்ணுவோம். ஸோ இந்த தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருங்க, இது நமக்கு யூஸ் ஆகும். இப்போது நல்லா புழிஞ்சி எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு நல்லா ட்ரை ஆக்கிக்கணும், அப்போ தான் அது வந்துட்டு நல்லா செட் ஆகி கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம தனியாக அது ஹீட்டாக இருக்கிறனால டக் உடனே புழிய முடியல. ஸோ ஜஸ்ட்டு தண்ணி வடிகிறதுக்காக அப்படி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் ஹீட் குறைஞ்சோன்னே நம்ம கையாலேயே நல்லா புழிஞ்சி எடுத்துக்கலாம். இதை வச்சு நம்ம எல்லா ஸ்நாக்ஸுமே செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். பசங்களுக்கு லீவில் இருக்கிறதுனால இது வந்துட்டு ஒரு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் கிட்டே வருது சீஸு. அதில் வந்துட்டு ஒரு அஞ்சு லேயரோ என்னவோ தான் இருக்குது. இதில் நிறைய சீஸ் கிடைக்கும் நமக்கு. வீட்லேயே அரை லிட்டர் பால் இருந்தால் போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு நல்லா நமக்கு இதாகிடுச்சு, தண்ணி வடிஞ்சு. இப்போது நம்ம அந்த லெமன் ஸ்மெல் போகிறதுக்காக நார்மல் கூலிங் வாட்டர், கூலிங்னா ஜில்லு இல்லை, நார்மல் டெம்பரேச்சரில் தண்ணி இருக்கும் இல்லையா, அதை வச்சு வாஷ் பண்ணிக்கிறோம். ரொம்ப மிக்ஸ் பண்ணி இது பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு மேலாப்பில் அந்த இது மட்டும் லைட்டாக தண்ணி வச்சு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நல்லா புழிஞ்சு ட்ரை பண்ணணும். இப்போ வந்துட்டு நம்ம சீ சீஸ் செட் பண்ண போகிறோம். ஸோ நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சிக்கணும். நம்ம எதுவும் கெமிக்கல்ஸ் சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ தண்ணி இல்லாமல் இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒரு டூ வீக்ஸ் வரைக்கும் இது கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது நல்லா இதாகிடுச்சு. அதை வந்துட்டு நல்லா ஒரு அளவுக்கு தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டோம். அது இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ வந்துட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா க்ரீமியாக அடித்து எடுத்துக்கலாம்.
இது வந்துட்டு நல்லா க்ரீமாக கிடைக்கும் நமக்கு. அந்த மாதிரி நல்லா க்ரீமியாக அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருக்குது அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த சீஸ் தண்ணி, அதில் கொஞ்சமாக சேர்த்து மிக்சியில் அடிச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம அந்த மீதி எடுத்து வச்சுருந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு கடற்பாசி அகர் அகர்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் பத்து கிராம் பேக்கெட்டில் ஒரு அஞ்சு கிராம் குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கிறேன். இதனால் நமக்கு சீஸ் நல்லா layer லேயராக செட் ஆகிடும். நம்ம அழகாக பீஸா இல்லை ப்ரெட்டில் வேறு எதில் வேணாலும் வச்சு கிட்ஸுக்கு கொடுக்கலாம். நல்லா உருகி வரும், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மேக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு இது வந்து நல்லா கரையணும் அந்த தண்ணியில். ஸோ வந்துட்டு மினிமம் ஒரு டென் மினிட்ஸ் எடுக்கும். சிம்மில் வச்சு பொறுமையாக நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் இது பண்ணிகிட்டே இருங்க. நல்லா கரையணும், அப்போ தான் சீஸ் செட் ஆகும் நல்லா. ஸோ தண்ணி தேவைப்பட்டால் அதில் எடுத்து வச்சுருக்க தண்ணியில் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ப்ரிசர்வேட்டிவ்க்காக கொஞ்சோண்டு உப்பு, வேறு எதுவும் கெமிக்கல் இல்லாமல் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கிறோம். வீட்லேயே நம்மளால் ஈஸியாக பண்ண முடிகிற விஷயத்த நம்ம ஏன் கடையில் போய் காசு கொடுத்து வாங்கணும்? ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்லேயே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இப்போது நல்லா அந்த அகர் அகர் கரைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். கொஞ்சம் கொஞ்சம் அந்த இது தெரியுது இல்லையா திட்டு திட்டா, அதுவும் கரைஞ்சி நல்லா தண்ணியில் மிக்ஸ் ஆகட்டும். நம்ம அதுக்கப்புறம் க்ரீமியாக அடித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நம்ம வந்துட்டு சீஸ் செட் பண்ணிடலாம். நல்லா ஒயிட்டாக ரொம்ப நல்லா கிடச்சிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சீஸ் வந்து நல்லா அழகாக நான் டப்பாக்குள்ளே போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். பசங்களுக்கு இன்றைக்கி வந்துட்டு பீஸா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வீட்டில் இருக்கிறதுனால அதுக்கு வந்துட்டு நம்ம கோதுமை மாவை யூஸ் பண்ணி பீஸா டஃப் மேக் பண்ணி இந்த சீஸ் வச்சு பண்ண போகிறேன். நான் அந்த ரெசிபி தனியாக வீடியோ போடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம மிக்சியில் அடித்தோம் இல்லையா, அதை இதில் சேர்த்து நல்லா அந்த தண்ணி கூட கலந்து விட்டுக்கலாம், கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். இது வந்துட்டு சீஸ் நம்ம வந்து அந்த பிளேட்டில் ஊற்றி செட் பண்ணுவோம். ஸோ கட்டி இல்லாமல் நல்லா அந்த தண்ணியும் இந்த சீஸும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி கிண்டிகிட்டே இருங்க. கம்ப்ளீட்டாக கிண்டிட்டு மிக்ஸ் கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். நமக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்கும். இப்போ வந்துட்டு நல்லா கொஞ்சம் திக்காகட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க, ஃபுல்லு வேண்டாம். கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் இப்படியே வச்சுக்கலாம். அது கொஞ்சம் கொஞ்சமாக இறுகி திக்காகிட்டே வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ரொம்ப ஆற வைக்க வேண்டாம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படி வச்சிடலாம். இப்போது அங்கே ஆற வச்சிட்டோம். இந்த பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம இப்போ வந்துட்டு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக சீஸ் நெய் அப்ளை பண்ணுறோம். நீங்கள் வந்துட்டு ரொம்ப ஆற வைக்கக்கூடாது, அது அதிலே செட் ஆகிடும். ஸோ லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு இதில் நெய் தடவிட்டு அதை இப்போ போட்டுடலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா ஃப்ரீசரில் ஒன் ஹவருக்குள்ளே நமக்கு வந்து சீஸ் செட் ஆகிடும். வெளில வச்சோம் அப்படின்னா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வச்சு கட் பண்ணுங்கள், நல்லா செட் ஆகிடும். ஃப்ரிட்ஜில் வச்சுன்னா ஒன் ஹவரே தாராளமாக போதும். இப்போ லைட்டாக டேப் பண்ணி விட்டுருங்க. After two to three hours நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா சீஸ் வந்துட்டு layer லேயராக அந்த எலி பார்த்ததுன்னா அப்படியே தூக்கிட்டு ஓடிடும். அந்த மாதிரி நல்லா டேஸ்டியாக எம்மியாக ஒரு சீஸ் ரெடி பண்ணிட்டோம். அரை லிட்டர் பால் இருந்தால் போதும். ஆரோக்கியா அப்படி இல்லைன்னா ஆவினும் ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கலாம். பாருங்கள் சூப்பராக. அது நெய் கொஞ்சம் அதிகமாக தடனாலும் இல்லை வழுக்குது. கண்டிப்பாக இந்த ட்ரை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.